என்ன வருண், தீபாவளி முடிஞ்சிருச்சு, சென்னை எப்படி இருக்கு?
ம். ஆமா. சென்னை எப்படி இருக்கு? காலியா இருக்கு. அதே நேரத்துல ஒரே புகமூட்டமா வேற இருந்தது நேத்தெல்லாம்.
ம். ஆமா, இன்னைக்கு லைட்டா வந்து காலையிலயும் அந்த பனிமூட்டம் லைட்டா நமக்கு தெரிஞ்சிச்சு.
ஆ. ஆ.
இன்னும் அவ்வளவு பட்டாசு வெடிச்சா இருக்காம செய்யும்.
அது பனி இல்லையா?
பா புகப்பா அது.
புகை தானே. ஆ.
ஏன்னா நேத்து வெடிச்ச வெடியில கிட்டத்தட்ட அந்த வேளச்சேரி, மணலி போன்ற பகுதிகளில் இந்த ஏக்யூஐன்னு சொல்லுவாங்கல்ல, கா மா காற்று மாசு குறியீடு, அது வந்து முந்நூறை தாண்டி போயிருக்கு.
ஆமா. ம்.
அதாவது கொஞ்சம் மோசமான நிலைமை அது. ரொம்ப நீங்க சுவாசிக்க தகுதியற்ற காற்றை தான் நீங்க சுவாசிச்சிருக்கீங்க அப்படின்ற லெவல் தான் அந்த முந்நூறுக்கு மேல.
ஓகே.
அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா ஆலந்தூர், இந்த ராயபுரம், இன்னும் பல இடங்கள்ல அரும்பாக்கம் போன்ற ப சிட்டியினுடைய முக்கியமான இடங்கள்ல காற்றினுடைய மாசு ரொம்ப அதிகமாகவே காணப்பட்டிருக்கு. ஸோ அதனுடைய விளைவு தான் நம்ம காலையில பார்த்திருப்போம்.
ம். ஆமா.
ம்.
அது இன்னொரு விளைவுமே என்னன்னா, நிறைய பட்டாசு கழிவுகள் வந்து இங்க சாலைதோறும் நம்ம பார்த்துட்டு இருந்தோம்.
ம்.
அத காலையில இருந்து அகற்ற தொடங்கியிருக்காங்க சென்னை மாநகராட்சியோட தூய்மை பணியாளர்கள். அ கிட்டத்தட்ட நூத்தம்பது டன் அ பட்டாசு கழிவுகளை அகற்றிட்டதா வந்து சென்னை மாநகராட்சி இப்ப சொல்லியிருக்காங்க.
ம். ஆமா.
அ இதுக்கு வந்து நேத்து தான் தீபாவளி இருந்தா கூட அதெல்லாம் விட்டுட்டு வந்து உடனடியா அடுத்த நாள் காலையிலே வேலையில இறங்கிட்டாங்க தூய்மை பணியாளர்கள்.
ஆமாம்,
அவர்களுக்கு எல்லா பகுதியில இருந்தும் பாராட்டுகள் வந்து வந்துட்டு இருக்குது.
வந்துகிட்டு இருக்கு. இன்னும் தொடர்ந்துகிட்டு இருக்கு.
அ.
அந்த பணிகள் முடியல, இன்னும் அவ்வளவு குப்பைகள் மீதி இருக்கு எடுக்கிறதுக்காக.
ம். ஆமா.
ம்.
எடுத்துக்கிட்டு இருக்காங்க. சரி, சென்னை தான் கூட்டமா இல்லையே அப்படின்னு பார்த்தா, டாஸ்மாக்ல அந்த கூட்டம் குறையாம இருந்திருக்கு.
அது
சென்னை வந்து ரெண்டு நாளுமே நவம்பர் பதினொன்னு, பன்னெண்டு ரெண்டு நாள்லயுமே இரண்டாம் இடம் பிடிச்சிருக்காங்க அந்த கலெக்ஷன்ல.
ஓஹோ
அ ஒட்டு மொத்தமா வந்து நானூத்தி அறுபத்தி ஏழு கோடி ரூபாய்க்கு வந்து மது விற்பனை ஆயிருக்கு நவம்பர் பதினொன்னு, பன்னெண்டுல அப்படின்னு வந்து தரவுகள் சொல்லுது.
ஓஹோ, இது இலக்கு இலக்கு எதுவும் வச்சாங்களா? அந்த இலக்கு அடைஞ்சிச்சான்னு தெரியலையே.
ஆ இலக்கு அவங்க ஐநூறு, ஐநூத்தம்பது தான் வச்சிருந்திருப்பாங்க.
வச்சிருப்பாங்க. ம்.
பட் ஆனா வந்திருக்கிறது நானூத்தி அறுபத்தி ஏழு கோடி அப்படின்றாங்க.
ஓஹோ.
அ இதுல வந்து ஓவராலா பார்க்கும்போது மதுரையில நூத்தி மூன்று கோடி ரூபாய்க்கு இந்த இரண்டு நாட்கள்லையும் வந்து அ வருமானம் வந்து ஈட்டியிருக்காங்க.
ம்.
அ.
மதுரை இட்லிக்கு தான் ஃபேமஸ்ன்னு கேள்விப்பட்டிருக்கோம், இதுக்கும் ஃபேமஸா இருக்கு. நானும் ஒவ்வொரு வருஷம் தரம் எடுத்து பாக்குறேன், மதுரையில தான் வந்து இந்த தீபாவளி பொங்கல் சேல்ஸ் ரொம்ப அதிகமா இருக்கு.
ஆமா.
ம்.
மதுரையன்ஸ் தான் வெற்றி பெற்றிருக்காங்க.
ஆமா. ம்.
ஆனா இதெல்லாம் பெருமை, ஆனா கொடுமை தான்.
கொடுமை தான்.
ஏன்னா வந்து மது வந்து இவ்வளவு விற்பனை ஆயிருக்கு ரெண்டு நாள்ல அப்படிங்கிறது ரொம்ப ஒரு வருத்தத்துக்குரிய விஷயமா தான் இருக்குது.
ம். ம்.
அ இன்னொரு பக்கம் வந்து அந்த ஆம்னி பேருந்துகள் ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி மூன்று ஆம்னி பேருந்துகள் வந்து அளவுக்கு அதிகமா கட்டணம் வச-, வசூலிச்சாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பதினெட்டு லட்ச ரூபாய் அபராதமுமே அவங்களுக்கு போட்டிருக்காங்க.
ம். ஓகே.
இதெல்லாம் வந்து தீபாவளியை ஒட்டி வந்து நம்பர்ஸா நடந்து முடிஞ்சிருக்கு.
ம். அபராதம் போட்டாங்க சரி, அந்த அபராதம் வந்து அவங்க எக்ஸ்ட்ரா வாங்கின காசோட கம்மியா தான் இருக்க போகுது. அது அவங்களுக்கு ஒரு விஷயமே இருக்க போறது இல்ல.
ஆமா. ஆமா.
ம்.
அ இன்னொரு விஷயம் வந்து என்னன்னா, வழக்கு போட்டிருக்காங்க.
ம்.
அந்த உச்சநீதிமன்றம் குறிப்பிட்ட நேரம் தானே வெடிக்கணும்னு சொல்லியிருந்தாங்க.
ம்.
அதை தாண்டி வெடிச்சவங்க வந்து இங்க சென்னையில ஒரு ஐநூத்தி அறுபத்தோரு வழக்குகள் போட்டிருக்காங்க.
ம்.
மதுரை மாவட்டத்துல நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வழக்குகள், கோவையில ஒரு அறுபத்தாறு வழக்குகள்னு இப்படி நிறைய இடங்கள்ல வழக்குகளுமே போட்டிருக்காங்க. எனக்கு
தெரிஞ்சு அது போட முடிஞ்ச வழக்கு மட்டும் தான் நினைக்கிறேன்.
ஆமா.
ஏன்னா போட்டிருக்காங்க.
அப்படி போற போக்குல பார்த்தது மட்டும் போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு.
ஏன்னா காலையில ஆறு மணி தொடங்கி எல்லாம் அதுக்கு முன்னாடியே இருந்து நைட்டு பன்னெண்டு மணிக்கெல்லாம் சில பேர் எல்லாம் தூங்கட்டும் இப்ப வெடிப்போம் அப்படின்ட்டுலாம் சில பேர் போட்டுட்டு இருந்தாங்க.
ஆமா.
ம்.
இதெல்லாம் தான் இந்த தீபாவளியில நடந்து முடிஞ்சிருக்கு.
நடந்திருக்கு. சில பேர் இந்த பைக் ஸ்டன்ஸ் இருக்குல்ல, அதுலயும் ஈடுபட்ட சில பேரை வந்து வ- வழக்குல வந்து கைது பண்ணியிருக்காங்க.
ஆமா. ம்ஹும்.
என்னன்னா, இந்த திருச்சியில அஜய் அப்படின்ற ஒரு இளைஞர் பைக்ல வந்து ராக்கெட்டெல்லாம் சொருகி பைக் வீலிங் பண்ணி அதை வந்து மேல போற மாதிரிலாம் ஸ்டன் பண்ணி அவர் மேல வழக்கு பதிஞ்சிருக்காங்க.
ம்ஹும்.
இப்ப ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து இந்த தீபாவளியை ஒட்டி விதிமீறல்கள்லாம் நடந்திருக்கு.
நடந்திருக்கு. இருந்தா கூட நம்ம ஆடியன்ஸ்லாம் நல்லா ஜாலியா கொண்டாடி இருப்பாங்க. நம்ம இங்க அலுவலகத்திலயுமே எல்லாரும் சிறப்பா வந்து கொண்டாடி முடிச்சிருக்கோம் இந்த தீபாவளியை.
ஆமா.
பிக் பாஸ் இப்போ வந்து போயிட்டு இருக்குல்ல, அதுல பிக் பாஸா இருக்காரு கமல்ஹாசன்.
ஆமா. ம்.
அதே நேரத்துல இன்னொரு கட்சிக்கும் வந்து நான் தான் பிக் பாஸ்ன்னு சொல்லிட்டு அப்பப்ப அங்க போயிட்டு வந்துட்டு இருக்காரு.
இது அவர் கட்சிக்கா?
அவர் கட்சி தான் மக்கள் நீதி மய்யம்.
ஓ, அப்போ ஓகே.
அங்க வந்து இப்ப பிறந்த நாளை ஒட்டி பேசியிருந்தாரு, இந்த மாதிரி நம்ம போக வேண்டிய இடத்துக்கு சரியா போகணும்னா ஒழுங்கா வேலை செய்யுங்கன்னு.
சரி.
அதாவது எங்கன்னா டெல்லியில நாடாளுமன்றத்துக்கு போறதுக்கான பிளான்ல தான் கமல் இருக்காரு.
ம். ம்.
அதுவும் இந்தியா கூட்டணியில அஹ், திமுக வழியா காங்கிரஸ் கிட்ட சீட்டு வாங்குறதுக்கான ஐடியாவெல்லாம் இருக்குன்னு நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம்.
கரெக்டு.
அதுல ரெண்டு தொகுதிகள் ரொம்ப தீவிரமா குறி வைக்கிறாங்க. ஒன்னு தென் சென்னை, இன்னொன்னு வந்து கோவை.
ம். கோவை.
இதுல வந்து தென் சென்னை வந்து ஆல்ரெடி இங்க திமுகவோட கோட்டை அப்படிங்கிற ஒரு பேர் இருக்கு.
ஓஹோ.
அதை விட்டு கொடுப்பாங்களா திமுகன்னு ஒரு கேள்வி இருக்கு.
ம்.
இன்னொரு பக்கம் கம்யூனிஸ்ட்ல கேட்டா என்ன சொல்றாங்கன்னா, அங்க பி ஆர் நடராஜன் கோவையோட எம்பி, அவரு சிறப்பா தான் செயல்பட்டுட்டு இருக்காரு, நாங்க விட்டு தர மாட்டோம்னு அவங்களும் முரண்டு பிடிக்கிறாங்க.
ம். ஆமா, எங்களுக்கு இருக்கிறதே ஒரு சில இடங்கள்ல தான் நாங்க ஓட் பேங்க் வச்சிருக்கோம், அதையும் நீங்க கொடுத்துட்டீங்கன்னா அப்ப நாங்க என்ன பண்றதுன்னு அவங்க கேக்குறாங்க போல இருக்கு.
ஆமா ஆமா. இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம திமுக வந்து ஒரு மாதிரி குழப்பத்துலதான் இருக்காங்களாம்.
ம்.
மானிமா உள்ள கொண்டு வந்தா ஆனா வேணும்னு தான் நினைக்கிறாங்களாம்.
ம்.
பட் உள்ள கொண்டு வந்தா எங்க சீட்டு கொடுக்குறதுங்கிற குழப்பம் இருக்கு.
ம்.
அஹ் ஒரு வழியா மேபி கடைசியா டென்ஷனையே நம்ம விட்டு கொடுத்துடலாங்கிற முடிவுக்கு கூட திமுக வரலாம். அதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ஓ, அப்படின்னு தான் பார்க்கணும். அது அகம் டிவிக்குள் தான் போய் வந்து அதை பார்க்கணும், அவர் என்ன நினைக்கிறாருன்ட்டு.
ஆமா, கடைசி ஆனா அந்த டிவி எல்லாம் உடைச்சாரு முன்னாடி, இப்ப வந்து அவரே அதுக்குள்ள போப் போறாரு.
ம், ஆ. போக போறாரு, அதுதான் வித்தியாசம்.
அஹ் ஆமா, அதே மாதிரி இன்னொரு ஒரு வீட்டுக்குள்ள வந்து சிறுத்தை போன சம்பவமுமே நேத்து நடந்திருக்குது குன்னூர்ல.
ம். ம். ஆமா, நீலகிரி மாவட்டம் குன்னூர்ல கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு சிறுத்தை வந்து அந்த குடியிருப்பு பகுதிக்குள்ள வந்து நுழைஞ்சிருச்சு.
ம்.
அவங்களுக்கு தீபாவளியே கொண்டாட முடியல, எப்படி இதை வச்சு தீபாவளி கொண்டாடுறது அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி நாலு மணி நேரம் ஏகப்பட்ட ஏற்பாடுகள், அந்த சிறுத்தை எங்க நடமாடுதுன்னு சிசிடிவி கேமராக்கள், ஒரு டெம்பரரி கேமராஸ் எல்லாம் வச்சு வாட்ச் பண்ணி கடைசியில இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு அந்த சிறுத்தை வெளியே வந்துச்சு.
ம். ம்.
பாடா அப்படின்னு சொல்லி அதை வந்து வெளியேற்றிருக்காங்க.
ஆமா, ஆனா பல இடங்கள்ல சிறுத்தைகள் உள்ள வருதுன்னு சொல்றோம். அதுக்கு வனப்பகுதியா தான் இருந்திருக்கும், நம்ம தான் உள்ள போயிட்டோம் அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு.
ஆமா. ம்.
இருந்தாலும் மக்கள் வசிக்கிற இடத்துல கொஞ்சம் பாதுகாப்பு ஏற்பாடுகளை அதிகப்படுத்தணும் வனத்துறை.
ம். உத்தரப்பிரதேசம் மாநிலம் அயோத்தியா, அங்க வந்து ஒரு சாதனை ஒண்ணு நடத்துறதுக்காக பண்ணாங்க. தீபாவளியை முன்னிட்டு கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு லட்சத்துக்கு மேற்பட்ட தீப ஒளிகள், விளக்குகள் ஏத்தி சாதனை பண்ணணும் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு.
ம்.
அரசு எல்லாம் சார்பா.
ஆமா, நான் கூட பார்த்தேன், பிரதமர் மோடி அந்த போட்டோஸ்லாம் போட்டிருந்தாரு.
ஆஹ் போட்டிருந்தாரா?
ஆனா அதுக்கு பின்னாடி ஒரு ஸ்டோரி இருந்துச்சு, அதை யாருமே வந்து அரசாங்கம் சொல்லல.
ஓஹோ! ம்ஹ்ம்.
அந்த ஸ்டோரியை அகிலேஷ் யாதவ் எடுத்து போட்டாரு. அது மட்டும் கிடையாது, நிறைய பேர் அங்கிருந்து அந்த தகவலை வந்து பரப்பிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, அந்த விளக்குகள்ல ஏத்துனாங்க இல்லையா, அந்த விளக்குகள்ல இருந்த எண்ணெய்களை ஏழை குழந்தைகள், அவங்க குடும்ப ஏழைகள் நிறைய பேர் வந்து அந்த எண்ணெயை எடுத்துட்டு அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக அதை எடுத்துட்டு போய் வெளியே வித்துட்டு இருந்தாங்க அப்படின்ற ஒரு காட்சி தான் நடந்துட்டு இருந்துச்சு.
ம்.
ஒரு அம்மா க-, வந்து போலீஸ்கிட்ட ரொம்ப கெஞ்சி கேட்குறாங்க, எனக்கு இந்த எண்ணெயை கொடுங்க, நான் வாழ் வாழ் எங்களுடைய பொழப்பை பார்த்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி.
ஓகே.
ஸோ விளக்கேத்தி ஒளி நீங்க வந்து ஏ-, ஏற்படுத்தி சாதனை படைக்கிறதெல்லாம் ரைட்டு, மக்கள் வாழ்க்கையில நீங்க என்னைக்கு ஒளி ஏத்த போறீங்க அப்படிங்கிற கேள்வியை அகிலேஷ் யாதவ் முன் வச்சிருந்தாங்க. ஸோ அதே தான் நமக்கும் எழுது, இதெல்லாம் ரைட்டு, மக்களுடைய வாழ்க்கையில எந்த முன்னேற்றமுமே இல்லாம விளக்கு மட்டும் ஏத்தி என்ன பயன் அப்படின்னு இருக்குல்ல.
ம். ஆமா. அப்படிங்கிற கேள்வி இருக்கு. இதுலயும் அது ஒரு அவலம் தான். ஏன்னா ஏழை குழந்தைகள் வந்து அந்த அ எண்ணெய் எடுத்துட்டு போற வீடியோலாம் பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்குது.
ம்.
அ இத வந்து பிரதமர் மோடி போடல. அந்த விளக்குகள போட்டு ஒரு பிரம்மாண்டமா காட்டியிருந்தாரே தவிர, அதுக்கு பின்னாடி உள்ள அந்த வலிய வந்து அவரு எங்கேயுமே பதிவு பண்ணல. இந்த மாரி எதிர்க்கட்சிகள் தான் பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. அ இன்னொரு விஷயம் வந்து மத்திய பிரதேசத்துல தேர்தல் அந்த சூடு பிடிச்சிருக்குல்ல, அங்க அமித்ஷா என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க வந்து அ ஆட்சிக்கு இங்க எங்க ஆட்சியை தக்க வச்சுக்க நீங்க உதவுனீங்கன்னா மக்களுக்கு வந்து நாங்க உஜ்வாலா திட்டத்துல பயன்படுற மக்களுக்கு நானூத்தம்பது ரூபாய்க்கு சிலிண்டர் தருவோம், கேஸ் சிலிண்டர் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். ஓஹோ.
அ இங்க நானூத்தம்பது ரூபான்னு சொல்லியிருக்காங்களா?
ஆ.
சரி, மற்ற மாநிலங்களையும் தேர்தல் நடக்குது இல்ல, அங்கெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தா, அ மோடி வந்து ராஜஸ்தான்ல ஒரு ரேலியில பேசும்போது அறுநூறு ரூபாய்க்கு நாங்க அந்த உஜ்வாலா திட்டத்துல இருக்கவங்களுக்கு சிலிண்டர் தரோம்னு சொல்லியிருக்காரு.
ஆமா. ஆ.
ஏற்கனவே அங்க ராஜஸ்தான்ல அசோக் கெலாட் அரசு வந்து எழுபத்தாறு லட்சம் குடும்பங்களுக்கு ஐநூறு ரூபாய்க்கு தான் சிலிண்டர் தராங்க.
ம். ஆ.
இவங்க அறுநூறு ரூபாய்க்கு தரேன் அப்படின்ட்டு இருக்காங்க.
என்னடா இது, ஐநூறு ரூபான்னா அதோட கம்மியா தரேன்னு சொன்னா ஓட்டு போடுவாங்க, இல்ல அதோட நூறு ரூபா அதிகமா விக்கிறேன்றதுல என்ன லாஜிக் இருக்கு?
ஆமா, இதுல என்னன்னா ஒரு லாஜிக் இருக்கு. என்னன்னா, இப்போ வந்து சத்தீஸ்கர் எடுத்துக்கிட்டோம்னா அங்க ஐநூறு ரூபாய்க்குன்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம். சரி.
அஹ் இதுல வந்து மாப்பில நானூத்தம்பது ரூபாய்க்குன்னு சொல்லியிருக்காங்க.
சரி.
அதாவது இந்த ரெண்டு மாநிலங்கள்லயுமே சத்தீஸ்கர்ல காங்கிரஸ் ஆட்சியை தக்க வச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
மாப்பில இவங்களை வீட்டுக்கு அனுப்பிட்டு காங்கிரஸ் வந்து ஆட்சிக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ஓஹோ.
ஸோ வாய்ப்பு இருக்க இடத்துல நம்ம வந்து எவ்வளவு கம்மியா முடியுமோ அவ்வளவு கம்மியா சொல்லுவோம்.
ஆ.
ராஜஸ்தான்ல எப்படியும் அசோக் கெலாட் அடிச்சிட்டு இருக்காரு, இன்னொன்னு அங்க மாறி மாறி தான் ஆட்சிக்கு வரும். அப்படி பார்த்தா நம்ம தான் இப்ப வரப்போறோங்கிற ஒரு எண்ணத்துலதான் அறுநூறு ரூபான்னு சொல்லியிருக்காங்களோங்கிற கேள்வி
ம். ம். எதுக்கு அந்த நூறு ரூபா கம்மி பண்ணணும் ஆ, அப்படின்ட்டா?
அப்படின்ட்டு ஒரு கேள்வி நமக்கும் வருது, பாக்குற மக்களுக்கும் வருது.
ம். ம்.
ஸோ அங்க ஓகே, சரி, இப்ப தமிழ்நாட்டுல அங்க அறுநூறு ரூபாய்க்கு கொடுப்பாங்க, இவங்க மத்தியில தான் ஆட்சியில இருக்காங்க, அப்ப நம்மலாம் ம்?
அதான் என்ன? அதானே. நம்மளாம் என்ன தக்காளி தொக்கு தான் அவங்களுக்கு. ஆ?
ஆமா, அப்படிதான் இருக்குது. அஹ் இந்த கேள்வி வரும். ஆனா தமிழ்நாட்டுல வந்து இந்த வாக்குறுதி கொடுப்பாங்களாங்கிறது சந்தேகம் தான்.
ம்.
ஏன்னா வாய்ப்பு இருக்க இடத்துக்கு தான் கொடுப்பாங்கங்கிற மாதிரிதான் இருக்கு.
ம். கொடுப்பாங்க. ஓ, இதனால என்ன சொல்ல வர்றீங்க வருண்?
இல்ல இங்க ஆனா அவங்க ஃப்ரீயா கொடுக்குறேன்னு கூட சொல்லலாம்.
ஓ, அப்படி வர்றீங்க.
ஆமா, ஏன்னா நிறைவேற்ற வேண்டிய அவசியம் இருக்காதுங்கிற மாதிரிதான் இப்போதைக்கு இருக்காங்க.
ம். ம், அவசியம் இருக்கா?
இன்னொரு பக்கம் வந்து அந்த உத்தரகாண்ட்லயும் ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு நேத்து.
ஆமாம், உத்தரகாண்ட் மாநிலம் உத்தரகாசி அப்படிங்கிற பகுதியில இருக்கிற இந்த யமுனோத்ரின்னு ஒரு ஹைவே இருக்கு. அதுல புதுசா ஒரு டனல் வந்து கட்டிட்டு இருக்காங்க.
ம்.
டனல்னா அந்த உள்ள நுழைஞ்சு மலைக்கடியில உள்ள புகுந்து போறது.
ஓ.
அதனுடைய கட்டுமான பணி நடந்துகிட்டு இருக்கும்போது இடிபாடுகள் ஏற்பட்டு கிட்டத்தட்ட நாற்பது தொழிலாளர்கள் இன்னும் உள்ள வந்து சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க மீட்கிற பணியில கடந்த இரண்டு மூணு நாட்களாக வந்து நடந்துகிட்டு இருக்கு. இப்ப என்னன்னா, அந்த தொழிலாளர்களுக்கு ஆக்சிஜன் சப்ளை அனுப்பணும் அப்படிங்கிற விஷயத்துக்காக செயற்கையா குழாய் மூலமா அந்த சுரங்கத்துக்குள்ள வந்து ஆக்சிஜன் அனுப்பிக்கிட்டு இருக்காங்க.
ஓகே.
எப்படியாவது அவங்களை காப்பாத்திடணும் அப்படின்ற தீவிர முயற்சி அங்க நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
ம்.
எல்லாருமே மீண்டு வரணும் நல்லபடியா.
வருண், சென்னைக்கு பக்கத்துல இருக்கிற திருப்பதியில வினோதமான கொள்ளையர்கள் வந்து கொள்ளையடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ம். ஓ.
ஆனா என்னன்னா, அவங்க ரொம்ப ஆபத்தானவங்க அப்படின்ற எச்சரிக்கையை திருப்பதி போலீசார் வெளியிட்டிருக்காங்க. அவங்க பேர் என்ன அப்படின்னு கேட்டோம்னா ஜட்டி கேங் அப்படின்னு சொல்றாங்க.
ஓகே. ஓஹோ.
ஏன்னா அவங்க வந்து அந்த உள்ளாடைகள் மட்டும்தான் போட்டுட்டு அவங்க திருட போறது. ஏன் தெரியல, ஒருவேளை சட்டை கிட்ட போட்டா அடையாளம் கண்டுபிடிச்சிருவாங்கன்னா வலிக்கி விட்டு ஓடி வந்துடலான் இருக்கும் போல இருக்கு.
ம். இல்ல என்ன எதுவும் தடவி இருப்பாங்களா உடம்புல? ஆமா. ஆனா வந்து ஆந்திரால இந்த மாதிரி ஒரு கேங் கிளம்பியிருக்காங்களா?
ம், ஆமா, கிளம்பியிருக்காங்க.
ம். ம்.
ஆஹ் நம்ம இப்போ விளையாட்டா பேசினாலும் அவங்க ரொம்ப சீரியஸான ஒரு கொள்ளை கும்பலா இருக்காங்க.
ஓஹோ.
நிறைய கொலைகள் செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. மக்கள் வீட்டுல நைட் நேரத்துல வந்து திடீர்னு யாராவது காலிங் பெல் அடிச்சாலோ இல்ல வெளியே தண்ணி திறந்து விட்டு அந்த தண்ணி வெளியே வருது அப்படின்னு சொல்லி யாரையும் எட்டி பார்க்கவோ இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துச்சுன்னா தயவு செய்து வெளியே போகாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு உள்ள இருந்து என்ன நடக்குதுன்னு பாருங்க. ஏன்னா இந்த மாதிரி டிஸ்ட்ராக்ட் பண்ணி தான் அவங்க மக்களை வெளியே வர வச்சு கொலை செய்யக்கூட தயங்காம கொள்ளையடிக்கிறாங்க அப்படின்ற ஒரு எச்சரிக்கையை திருப்பதி போலீசார் விட்டுருக்காங்க.
ஓகே. இப்ப தமிழ்நாடு போலீஸும் கொஞ்சம் கவனத்தோட தான் இருக்கணும்.
உம் உஷாரா இருக்கணும்.
ஏன்னா பார்டர்ல தான் இருக்குது திருப்பதி.
பார்டர்ல இருக்கு நிறைய வழக்குகள் ஆந்திரால இருந்து நிறைய கொள்ளை கும்பல்கள் தமிழ்நாட்டுக்கு அப்படியே பார்டர் வழியா கிராஸ் ஆகி வந்திருக்காங்க.
ம். ஆமா.
ஸோ தமிழ்நாடு காவல்துறை கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும், மக்களும் எச்சரிக்கையா இருக்க வேண்டிய அவசியம் இருக்கு.
ஆ. ஆமா. இன்னொரு விஷயம் என்னன்னா, உச்சநீதிமன்றத்துல ஒரு கொலை வழக்கு வந்து நடந்துட்டு இருந்திருக்கு.
ம்
அந்த வழக்கு நடக்கும்போது அதுக்கு சாட்சியங்கள்லாம் ஆஜராவாங்கல்ல, அப்போ ஒருத்தர் ஆஜராயிருக்காரு, அபய் சிங் அப்படின்ட்டு.
ம் ஆ
அங்க உள்ளவங்கெல்லாம் யார் இவரு அப்படின்னு கேட்கும்போது, நான் தாங்க கொலை செஞ்சதா சொல்லி இங்க வழக்கு நடந்துட்டு இருக்கு அப்படின்ட்டு இருக்காரு. அந்த
ஓ, அவ இறந்து போனது அவரு அப்படின்னு நினைச்சு வழக்கு நடந்துகிட்டு இருக்கு.
ஆ. ஆமா, அவரை கொன்னுட்டதா தான் ஒரு வழக்கு போட்டு அந்த வழக்கு தான் நடந்துட்டு இருக்கு.
ஆஹ்
அவருக்கு பதினோரு வயசு அபய் சிங்குக்கு.
ம் சரி,
அஹ் இவரோட அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ரெண்டாயிரத்தி பத்துல திருமணம் ஆயிருக்கு. இவங்க யூபியை சேர்ந்தவங்க.
ஓகே.
அஹ் யூபியில திருமணம் ஆன பின்பு டௌரி கேட்டு அவங்க அப்பா வந்து ரொம்ப அவங்க அம்மாவை டார்ச்சர் பண்ணதுனால ரெண்டு பேரும் செப்பரேட் ஆகி வாழ்ந்திருக்காங்க. அவங்க அம்மா வந்து அஹ் அவங்க அப்பா வீட்டுக்கு, அதாவது இந்த பையனோட தாத்தா வீட்டுக்கு போயிருக்காங்க.
ம்
அங்கதான் வந்து அபய் சிங்கும் வளர்ந்திருக்காரு. அஹ் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு காலகட்டத்துல அபய் சிங்கோட கஸ்டடி எனக்கு தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வந்து வழக்கு போட்டிருக்காரு.
ம்
அ இந்த வழக்கின் போது அவங்க அபய் சிங் எங்க இருக்காருன்னு தெரியாம வச்சுட்டு இருந்திருக்காங்க அந்த தாத்தா, அவரோட தாத்தா. அதனால என்ன சொல்லிட்டாங்க, இவங்க தாத்தா குடும்பம் வந்து என்னோட பையனை கொன்னுட்டாங்கன்னு சொல்லிட்டு இவர் போலீஸ்ல ஒரு வழக்கு கொடுக்க, அதுல எஃப்ஐஆர்லாம் போட்டு யூபி போலீஸ் வந்து விசாரிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க.
ஓஹோ. ம். ம்.
அலகாபாத் நீதிமன்றத்துல இந்த வழக்கு வேற நடந்திருக்கு. இவர் கொலை செய்யப்பட்டாரா இல்லையா அப்படிங்கிற மாதிரி வழக்கு நடந்துட்டு இருக்கும்போது இவர் ஒரு மனு கொடுத்திருக்காரு அபய் சிங், என்னை யாரும் கொல்லல, நான் உயிரோட தான் இருக்கேன்னு.
ம்.
ஆனா அந்த மனுவெல்லாம் தள்ளுபடி பண்ணிட்டாங்க அலகாபாத் நீதிமன்றம்.
ம்.
அதனால வந்து உய உச்ச நீதிமன்றத்துக்கு அபய் சிங் வந்து போயிருக்காரு. அஹ் போனப்பதான் இந்த வழக்கு நடந்துட்டு இருக்கும்போது நேர்லயே ஆஜராகி, நான் தாங்க, நான் உயிரோட தான் இருக்கேன், எங்க அப்பா வந்து பொய்யான வழக்கு கொடுத்திருக்காரு, என் தாத்தா குடும்பத்தோட நான் சேஃபா தான் இருக்கேன் அப்படின்லாம் வந்து வாக்குமூலம் கொடுத்திருக்காரு.
ஓ. ம். ம். ம்.
அஹ் அதுக்கப்புறம் அந்த பையனுக்கு எந்த ஒரு தொந்தரவும் கொடுக்க கூடாதுன்னு வந்து உயர்நீ உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்காங்க.
ஓ.
இந்த வழக்கை ஜனவரியில வந்து ஒத்தி வச்சிருக்காங்க.
ம். பாருங்க, ஒரு வரதட்சணை பிரச்சனை வந்து எவ்வளவு தூரம் வந்து போகுதுன்றதுக்கு இது ஒரு சாட்சி. ம்.
ஆமா.
உலகக்கோப்பை கிரிக்கெட்டுக்காக இந்தியா வந்திருந்த ஆப்கானிஸ்தான் அணியினுடைய பேட்ஸ்மேன் குர்பாஸ், ரஹ்மானுல்லா குர்பாஸ், அவர் ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு.
ம்.
அது இந்தியர்கள் மத்தியில பெரிய ஒரு நிகழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அந்த வீடியோ வந்து வைரலா வந்து பரப்பிட்டு இருக்காங்க. என்னன்னா, அகமதாபாத்ல மேட்ச் முடிஞ்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிற நேரத்துல அங்க சாலையோரமா தூங்குற மக்கள் கிட்ட போயிட்டு அவங்க எழுப்பல செய்யல எதுவும் பண்ணல, அவங்க கிட்ட போய் அவங்களால இவரால முடிஞ்ச ஒரு தொகையை வந்து அவங்க பக்கத்துல வச்சுட்டு வச்சுட்டு போறாரு.
ம்.
ஸோ அந்த மனசுதான் சார் கடவுள், அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ நிகழ்ச்சியா பரப்பிட்டு இருக்காங்க.
ஓகே. ஓகே. இந்த வீடியோ பெரிய வைரல் ஆயிட்டு இருக்கு. பட் குஜராத் மாடல் இதுதானா அப்படின்னு, ஏன்னா நிறைய பேர் வந்து சாலையோரத்துல படுத்திருந்தாங்க.
ம். ம்.
அஹ் இன்னொன்னு அந்த குஜராத் அகமதாபாத்ல உள்ள அந்த நரேந்திர மோடி ஸ்டேடியம்ல தான் ஜெய் ஸ்ரீராம் அப்படிங்கிற கோஷம் வந்து பயங்கரமா எழுப்பப்பட்டுச்சு.
கோஷம் எழுப்பப்பட்டுச்சு. ம்.
அஹ் அப்படியே வந்து அந்த ஜெய் ஸ்ரீராம்ங்கிற கோஷத்தை வேற மாதிரி ஒருத்தர் எழுப்பிட்டு இருந்தார்ல, ஜெய் ஷியாராம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு ரிஷி சுனாக்.
ம். ஆமா. ம்.
அவருக்கு ஒரு பேட்லாம் பரிசு கொடுத்திருக்காரு இங்க இருந்து போனவரு.
ஆமா. வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர் இங்கிலாந்து போயிருக்காரு. அங்க பிரதமர் ரிஷி சுனக் சந்திக்கும் போது அவருக்கு ஒரு பரிசா விராட் கோலி கையெழுத்திட்ட ஒரு பேட்டை வந்து கொடுத்திருக்காரு. ம்.
ஓகே, கொடுத்திருக்காரு. ரிஷி சுனாக் அதை வச்சு சிக்ஸ் அடிப்பாரா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு அமைச்சரை வெளியே அவுட் ஆக்கி வெளியே அனுப்பிச்சிருக்காரு.
ஆ. ஆஹா. ம்.
அஹ் இந்திய வம்சாவளியை சேர்ந்த சுயல்லா பிரேவர்மேன் அப்படிங்கிறவங்க வந்து அங்க இன்டீரியர் மினிஸ்டர், அதாவது உள்துறை அமைச்சரா வந்து இருக்காங்க.
ஓ, ரொம்ப முக்கியமான பதவி.
ஆமா, அந்த முக்கியமான பதவியில இருக்கிற அந்த சுயல்லா வந்து போன வாரம் என்ன பேசியிருந்தாங்கன்னா, அஹ் க- பாலஸ்தீன ஆதரவு பேரணிகளுக்கெல்லாம் அந்த போலீஸ் வந்து பயஸ்டா வந்து ஆதரவு கொடுக்குறாங்க, அதாவது அனுமதி கொடுக்குறாங்க, அப்படிலாம் கொடுக்கக்கூடாது அவங்களுக்குலாம் அப்படின்னு சொல்லி பாலஸ்தீன ஆதரவாளர்களுக்கு எதிராகவும் கடுமையா பேசியிருந்தாங்க, போலீஸ்க்கு எதிராகவும் கடுமையா பேசிட்டு இருந்தாங்க. இது வந்து பயங்கர சர்ச்சையாச்சு. அதனால வந்து அவங்கள பதவி நீக்கம் பண்ணணுங்கிற குரல்கள் எல்லாமும் எழுந்துட்டு இருந்துச்சு. அஹ் இதை பத்தி பிரதமர் அலுவலகத்துல கேட்கும்போது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நாங்க அவங்க சொல்ற கருத்தெல்லாம் ஏத்துக்கல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே நேரத்துல சுயல்லா மேல பிரதமர் வந்து ஒரு நம்பிக்கை வச்சிருக்காரு அப்படிங்கிறதையும் அ சொல்லியிருந்தாங்க. என்ன நெருக்கடி, என்ன அழுத்தம் தெரியல.
ம்.
இன்னைக்கு வந்து அதிரடியா அவங்கள வந்து பதவி நீக்கம் பண்ணியிருக்காரு ரிஷி சுனாக்.
ஓ,
அடுத்தடுத்து என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
அது இது எப்படி இன்னொரு பக்கம் ஒரு முரணாவும் இருக்கு இதுல.
ம்.
என்னன்னா, அவங்க பாலஸ்தீனத்துக்கு எதிரான நடவடிக்கை, எதிரான பேச்சு அப்படின்றதுனால அவரை நீக்கிட்டதா ஒரு தகவல் சொல்றோம்.
ம்.
ஆனா இதே நேரம் சர்வதேச அளவுல இஸ்ரேலுக்கு ஆதரவா இங்கிலாந்து வந்து பிரிட்டன் நிக்குது அப்படின்னு இவர் நேரடியா வந்து ஒரு ஆதரவும் சொல்றாரு.
ம்.
அந்த இஸ்ரேல் காசால என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றதும் நமக்கு தெரியும். ஸோ இதுவே ஒரு பெரிய முரண்பாடு நடந்துகிட்டு இருக்கு.
ம். ஆமா. அ இஸ்ரேலுக்கு எதிரா வந்து ஒரு தீர்மானம் கொண்டு வந்தாங்க ஐநால. அதுல வந்து இந்தியா ஆதரவா வாக்களிச்சிருக்காங்க.
ம்.
ஏன்னா போன தடவை இஸ்ரேல் வந்து போரை நிறுத்தணும்னு கொண்டு வந்த தீர்மானத்துல வாக்களிக்காம புறக்கணிச்சாங்க.
ம்.
இப்ப என்னன்னா அந்த பாலஸ்தீன ஆக்கிரமிப்பு பகுதிகளில் சட்டவிரோதமா குடியேற்றங்களை கொண்டு வருது இஸ்ரேல் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு கண்டனம் தெரிவிச்சு அஹ், ஒரு தீர்மானத்தை ஐநால கொண்டு வந்தாங்க. இதுல வந்து ஆதரவா வந்து இஸ்ரேல் வந்து வா- இந்தியா வந்து வாக்களிச்சிருக்காங்க. அதாவது இஸ்ரேலுக்கு எதிராக வாக்களிச்சிருக்காங்க.
ம்.
அஹ் இன்னொரு பக்கம் இஸ்ரேலை பத்தி பேசும்போது காசால ஒவ்வொரு பத்து நிமிஷத்துக்கும் ஒரு குழந்தை வந்து உயிரிழந்துகிட்டு இருக்கு, இது சராசரியா நடந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அஹ் உலக சுகாதார ந- நிறுவனத்தோட தலைவர் அஹ் டெட்ரோஸ் வந்து சொல்லியிருக்காரு. இது ரொம்ப ஒரு ஷாக்கிங்கான விஷயம். அதுவும் உயிரிழந்ததுல எழுபது சதவீதம் பேர், இதுவரையும் பதினோராயிரம் பேர் உயிர் உயிரிழந்திருக்காங்க. இதுல எழுபது சதவீதம் பேர் பெண்களும் குழந்தைகளும் தான் அப்படிங்கிற அதிர்ச்சி தகவலையுமே வந்து அவர் சொல்லியிருக்காரு.
ம்.
அங்க உள்ள முக்கியமான மருத்துவமனைகள்லாம் முடங்கிருச்சு, செயல்படலை அப்படிங்கிற மாதிரியும் காசா சுகாதாரத்துறை சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து அங்க ஆக்சிஜன் கிடையாது, இன்னொரு பக்கம் அனஸ்தீஷியா கிடையாதுன்னு அறுவை சிகிச்சைகள்லாம் அனஸ்தீஷியா கொடுக்காம நடந்துகிட்டு இருக்கு.
ம். கரண்ட் இல்ல, தண்ணி இல்ல.
அஹ் தண்ணி இல்லை, இப்போ ஜென்ரேட்டருக்கு வச்சிருந்த அந்த ஃபியூவலுமே தீந்துருச்சு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க.
ம்.
அஹ் தொடர்ச்சியா அங்க வந்து அந்த மருத்துவமனைகளை தாக்கியே வந்து போர் அஹ், விதிமுறைகளை மீறி இஸ்ரேல் வந்து தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. அஹ் இதெல்லாம் எங்க போய் முடிய போகுதுங்கிறதே வந்து தெரியாம தான் உலக நாடுகளே வந்து திக்கு முக்காடிட்டு இருக்காங்க.
ம். ஒரே ஒரு நாள் தான் தீபாவளி பண்டிகை.
மொத்த சம்பளமும் க்ளோஸ்.
க்ளோஸ். இந்த கருங்காலிய மாலையை போட்டா எல்லா கஷ்டமும் போயிரும்.
எவ்வளோ ஒண்ணு
பத்தாயிரம் ரூபாயில இருந்து பதினஞ்சாயிரம் வரைக்கும் வரும்.
டேய் அஞ்சாயிரம் ரூபா இருந்தாவே என் கஷ்டம் போயிருமேடா அப்படின்றாங்க.
தீபாவளி ஞாயிற்றுக்கிழமை வருவது கொடுமைனா,
அதை விட கொடுமை மறுநாள் திங்கட்கிழமை வேலைக்கு போறது.
ஆமா, சும்மாவே திங்கக்கிழமை கடுப்பா இருக்கும்.
ம். இப்ப ஆமா, ஆ.
தீபாவளி முடிஞ்ச திங்கக்கிழமை. தீபாவளி முடிந்து விட்டது.
கடனை திருப்பி அடைக்கணும் என்பதை உணர்கிறான் வீரன்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
வருண், அவார்டு கொடுத்துருவோமா?
ஆ ஆ கொடுத்துடலாம்.
யாருக்கு?
யாருக்கு கொடுக்கறது? இன்னைக்கு நியூஸே இல்லை அப்படி பார்த்தா.
இல்ல, தீபாவளி முடிஞ்சு எல்லாம் அமைதியா இருக்கும் போதும் நாங்க வந்து சிலிண்டர் விலையை கம்மி பண்ணி கொடுப்போம் அப்படின்னு ஒருத்தர் பேசியிருக்காருல்ல.
ஆ. ஆமா, அமித்ஷா பேசியிருக்காரு.
ஆ.
ஆனா வேற வேற மாநிலங்கள்ல வந்து மோடியும் வந்து பேசியிருக்காரு.
ம்.
ஆனா அமௌண்ட்லாம் வேற வேறையா இருக்கு. ஆனா பொதுவா பேசும்போது இவங்க என்ன சொல்றாங்கன்னா, அஹ் எல்லா மக்களுக்கும் ஒரே மாதிரியான நல்ல விஷயங்கள் போய் சேரணும்னு தான் நாங்க நினைக்கிறோம்.
ம். அதானே, அவங்க மாநிலத்துக்கு நீங்க நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்க முடியும்னா அப்ப எங்க மாநிலத்துக்கு நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்கலாம்ல, ஏன் கொடுக்க மாட்டீங்க அப்படின்னு ஒரு கேள்வி வருதுல்ல.
இது ஆமா அப்படின்னு அட்லீஸ்ட் பக்கத்துல இருக்க மத்திய பிரதேசத்துலயாவது கேட்பாங்க இவங்க இப்படி சொல்லும் போது.
ஆ.
நமக்கும் அந்த கேள்விதான் வருது.
ம்.
அதனால இதெல்லாம் நியாயமாரே அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
இன்னொரு விஷயமும் இருக்கு. அந்த அந்த லைட் போட்டோ போட்டவரு இந்த வீடியோ பத்தி பேச கூட இல்லை. ஸோ இதெல்லாம் நியாயமாரே அப்படின்னு சொல்லி பிரதமர் மோடிக்கு அந்த விருதை கொடுத்துட்டு கிளம்பிவோமா?
கிளம்புவோம்.
நன்றி.
நன்றி.